இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த ஐந்தாவது அதிகாரமானது உடன்படிக்கை பேழை பெலிஸ்தியரிடம் இருந்த பொழுது எப்படியெல்லாம் அவர்கள் வதைக்கப்பட்டார்கள், அவர்கள் தெய்வங்கள் எப்படி அந்த சிலைகளானது அந்த பேழையின் முன் கீழே விழுந்து கிடந்தது, நொறுங்கியது என்பதையெல்லாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆண்டவருடைய அந்த பிரசனமானது பெலிஸ்தியரை வெவ்வேறு சூழல்களாக மூலக்கட்டிகள் வழியாக, இறப்பின் வழியாக அவர்களை தண்டித்ததைத்தான் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவனுடைய அந்த பேழை இழிவுபடுத்தும் பொழுது எக்கணமும் ஆண்டவர் நம்மை தண்டிப்பார் என்ற அந்த நல்ல எண்ண ஓட்டத்தோடு இதோ அந்த இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். பெலிஸ்தியர் கடவுளின் பேழையை கைப்பற்றி அதன் எபனேசரிலிருந்து அஸ்தரோத்திற்கு கொண்டு சென்றன. பெலிஸ்தியர் கடவுளின் பேழையை தாக்கோன் கோவிலுக்கு தூக்கி கொண்டு வந்து தாக்கோன் சிலை அருகில் வைத்தனர். அஸ்தோத்தினுடைய மக்கள் மறுநாள் விடியற்காலையில் விழித்தெழும் பொழுது தாக்கோன் சிலை ஆண்டவரின் பேழைக்கு முன் முகம் குப்புற தரையில் விழுந்து கிடந்ததை கண்டனர். அவர்கள் அதை எடுத்து அதன் இடத்தில் மீண்டும் நிறுத்தினார்கள். அவர்கள் மறுநாள் விடியற்காலையில் விழித்தெழுந்தபோது தாக்கோன் சிலை ஆண்டவரின் பேழைக்கு முன் முகம் குப்புற தரையில் விழுந்து கிடந்ததை கண்டார்கள். ஆனால் அதன் தலையும் இரு கைகளும் துண்டிக்கப்பட்டு வாயிற்படியில் கிடந்தன. அதன் உடல் பகுதி மட்டும் எஞ்சியிருந்தது. ஆகவேதான் தாக்கோனின் அர்ச்சகர்களும் தாக்கோனினுடைய கோவிலுக்குள் செல்லும் அனைவரும் அஸ்தரோத்திலிருந்துக்கும் தாக்கோனின் வாயிற்படியை இந்நாள் வரை மிதிப்பதில்லை. அஸ்தோத்தினுடைய மக்களை அழிக்கும்படியாக ஆண்டவருடைய கை அவர்களை வன்மையாக தாக்கியது. அஸ்தோத்து வாழ் மக்களையும் அதன் எல்லைக்கு உட்பட்டவர்களையும் அவர் மூலக்கட்டிகளால் வாட்டி வதைத்தார். அஸ்தோத்தினுடைய மக்கள் இவ்வாறு நிகழ்ந்ததை கண்டபோது, இஸ்ரேலின் கடவுளது பேழை நம்மிடையே இருக்கலாகாது, ஏனெனில் அவரது கை நம்மையும் நம் தெய்வம் தெய்வம் தாக்கோனையும் வன்மையாக தாக்கியுள்ளது என்று பேசிக்கொண்டார்கள். ஆகவே அவர்கள் ஆள் அனுப்பி பெலிஸ்திய தலைவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்களிடம், இஸ்ரேலுடைய கடவுளது பேழையை நாம் என்ன செய்வோம் என்று கேட்டார்கள். அவர்கள், இஸ்ரேலுடைய கடவுளது பேழையை காத்து நகருக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று பதிலுரைத்தார்கள். அவ்வாறே இஸ்ரேலுடைய கடவுளது பேழையை எடுத்துச் சென்றார்கள். அதை அங்கு எடுத்துச் சென்ற பின் ஆண்டவருடைய கை அந்நகரை வன்மையாக தாக்கி மாபெரும் அழிவை ஏற்படுத்தியது. அவர்கள் அந்நகர் மக்களை சிறியோர் முதல் பெரியோர் வரை மூலக்கட்டிகளால் வதைத்தனர். அவர்கள் கடவுளின் பேழையை எக்ரோனுக்கு அனுப்பினார்கள். கடவுளின் பேழை எக்ரோனுக்கு வரவே எக்ரோனியும் எங்களையும் எங்கள் மக்களையும் அழிக்கவே இஸ்ரேலின் கடவுளது பேழையை கொண்டு வந்து விட்டீர்கள் என்று கத்தினார்கள். எனவே அவர்கள் ஆள் அனுப்பி பெலிஸ்திய தலைவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்களிடம், இஸ்ரேலின் கடவுளது பேழையை திருப்பி அதன் இடத்திற்கே அனுப்பிவிடுங்கள், எங்களையும் எங்கள் மக்களையும் அவர் கொல்ல கொல்லாதிருக்கட்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். கடவுளின் கை அவர்களை வன்மையாக தாக்கியதால் அந்நகர் எங்கும் மக்கள் இறந்தார்கள். இரவாமல் இருந்த மக்கள் மூலக்கட்டிகளால் வதைக்கப்பட்டார்கள். அந்நகரின் கூக்குரல் வான் மட்டும் எழும்பியது. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.